ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ் பார்த்துருப்போம். எஸ்பெஷலி டாக்டர் ஏ வேலுமணி போடுற வீடியோஸ்லாம் ரொம்ப நல்லா யதார்த்தமாக வாழ்க்கைக்கு தேவைக்குரியதாக இருக்கும். அந்த மாதிரி தாய்மார்களுக்கும் மாமியார்களுக்கும் தேவையான மோட்டிவேஷ்னல் வீடியோவை சூரியோட அம்மா வந்து ரொம்ப அழகாக விளக்கியிருக்காங்க. அறிவு ஜெயிக்குமா அன்பு ஜெயிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே அன்பு தாங்க ஜெயிக்கும், அறிவு ஜெயிக்காது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இவர்கள் தான். இந்த பதிவை பாருங்கள், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இன்னொன்று, யார் மருமகளும் அங்கங்கே வேலை பார்த்துட்டு வருவாங்க. இங்கே நான் தான் அடுப்புகளை நிற்பேன், சமைப்பேன், நான் வந்து பண்ணுவேன்.
எல்லாருக்கும் சமையல் நீங்கள் மட்டும்தானா?
அப்போ அது நான் சொல்லுவேன், நீங்கள் அங்கங்கே வேலை பார்த்துட்டு பார்க்குறீல்ல, இங்கே வந்தால் ஏன் தனித்தனியாக உட்காந்துக்க இல்லை, அது வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிறீங்க.
ஆ,
அப்போ நான் கேட்டால் அவங்க சொல்லுவா, அத்தை நாங்கள் அங்கெல்லாம் கஷ்டப்படுத்தி எல்லாருமே அவரவர் வீட்டில் வேலை பார்க்குறோம். இங்கே
வேலைன்னா வெளியில இல்லை,
புரியுது. வீட்டிலே வேலை பார்க்குறதா?
வீட்டில் குழந்தைகளோட பிள்ளைகளோட இங்கே வந்துட்டால் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ, இங்கே வந்துட்டால் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்துருங்க, இங்கே தான் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்றோம் அப்படின்னு சொல்லுங்க.
வீட்டுக்குள்ளே இருப்பாங்க.
அதை இங்கே
இந்த காய்கறி வெட்டி கொடுக்குறது, மீன் இருந்தால் மீனை கழுவி கொடுக்குறது, அதெல்லாம் பண்ணிடலாம்.
அதெல்லாம் செய்யுங்க.
ஓகே.
உண்மைக்கு அம்மா சொல்கிற மாதிரி இங்கே வந்துட்டாங்கன்னா யாரும் பார்த்தாங்கன்னா இவ்வளோ லேடிஸ் உட்காந்துருக்காங்களே, யார் இந்த அம்மா, பாவம் இந்த அம்மா தான் எல்லாமே வேலை செய்யுது, ஓடியாது டக்குன்னு அது
வயசான அம்மா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க.
இப்போ நான் சமைச்சு வச்சுருத்தே வாரேன் இங்கே வெளியே.
ஓ,
இப்போ எல்லாருக்குமே சமைச்சு வச்சுருத்தே வாரேன்.
எல்லாம் சொல்லுவாங்க.
அப்போ என்னைய சொல்லுவாங்க, ஆறு மருமக வந்து இந்த பிள்ளை ஏன் இந்த அடுப்பை கட்டி பிடிச்சிக்கிட்டு விடுறாள்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணால் நீ பாட்டுக்கு போடா, நீ பாட்டுக்கு போடா போடான்ட்டு அந்த குடும்பத்தில் கண்டுக்கிறாங்க இல்லை, அது ஒரு உலகமே கண்டுக்கிறாங்க இல்லை, அவரவர குடும்பம் அப்படின்னு வந்துடுறாங்க.
புரியுது புரியுது.
இந்த குடும்பத்தை நான் எப்படி வளர்க்குறேன்னு சொன்னால், இதில் வந்து வேலை பார்த்தா நீ ஒன்று வெட்டுற, நான் ஒன்று வெட்டுறேன், காய் வெட்டுறேன்ற பஞ்சாயத்து இங்கே வந்துடக்கூடாது.
ஆ ஆ,
நான் சமைக்கிறேன், நீங்கள் பிரியா இருங்க, பல்மாறுங்க, சாப்பிடுங்க, முடிஞ்சவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, முடியாதவங்க இருங்க, நான் இருக்க தட்டிக்கு வாங்க, ஒற்றுமையாக இருங்க, எந்த மயனும் பிரிஞ்சிடக்கூடாது, எந்த மருமகளும் பிரிஞ்சிடக்கூடாது, பேரம்பேத்தியாலும் பிரிஞ்சிடக்கூடாது.
டேய் சர்வேசங்க வாடா. பார்த்தீங்களா?